Praise the Lord. Hallelujah. ஒவ்வொரு நாள் இரவிலே இப்படி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் கூடி வருவதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். காலையும் மாலையும் சந்திக்கின்ற இந்த அழகான வேளைக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு பகல் முடிந்து ஒரு இரவுக்குள்ளாக செல்லுகிறோம். நம்முடைய சரீரமும் ஓய்வெடுக்கின்றது. அது மாத்திரமல்ல, நாம் தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறுகின்றோம். எவ்வளவு பெரிய ஆனந்தம் பாருங்கள். காலையிலே புறப்பட்டு சென்ற தேவனுடைய படைப்புகள் அத்தனையும் மாலையிலே அவர் வைத்திருக்கின்ற இடத்திற்கு வந்து அடைகின்றன, தங்களுடைய ஓய்வுகளை எடுக்கின்றன. எவ்வளவு படைப்பு, எவ்வளவு உன்னதமான படைப்பு. ஆண்டவர் நேர்த்தியாக அத்தனையும் படைத்திருக்கின்றார். சூரியன் கூட காலையிலே உதித்து நமக்கு எல்லாவற்றையும் தந்தவைகள் இன்னொரு தேசத்திற்கு அவைகள் புறப்பட்டு சென்று அது பயணித்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கிறது. நீங்களும் நானும் அவருடைய வார்த்தையிலே, அவருடைய மார்பிலே, அவரோடு கூட, ஆமென், ஒவ்வொரு நாளும் ஹல்லேலூயா சேர்ந்து நாம் அவரை ஆராதிக்கலாமா? ஆண்டவரே, உம் சத்தம் கேட்க உம்முடைய கரத்திலே வனையப்பட்ட பாத்திரமாயிருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று அர்ப்பணிக்கலாமா? ஆவியானவர் அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே, இந்த மீட்பு கண்களினா காண்கின்றேனே, இன்ப கானான் தேசமதை கண்களினா காண்கின்றேனே, இன்ப கானான் தேசமதை திருக்கரத்தா தாங்கி என்னை திருச்சித்தம் போ நடத்திடுமே, குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீ வனைந்திடுமே, குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீர் வனைந்திடுமே. அவருடைய கையிலே ஆமென் வனைய நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது மிகச்சிறந்த ஒரு பாத்திரமாக, பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக ஆமென் நம்மை வனைந்து விடுவார். ஆண்டவரை என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அப்படி நம்மை ஒப்பு கொடுப்போம். சங்கீதம் 4:4 நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, கோபத்தினால் எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்வையே இழந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் படித்த மிக உயர்ந்த படிப்பை படித்த ஒரு அருமையான இளைஞன், அவன் திரும்ப நம்முடைய இந்திய தேசத்திற்கு வருகிறான். அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய கிராண்ட்ஃபாதர்ஸ் எல்லாரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட ஒரு நாள் மாலை வேளையை கழிக்கின்றனர். அந்த மாலை வேளையிலே அவனுடைய தாத்தா என்ன சொல்லுகிறார்? பேரப்பிள்ளைகளை பார்த்து, மிக சிறப்பான படிப்பை படித்து முடித்து வந்திருக்கின்ற உங்களுக்கு நான் ஒரு மிக பெரிய பரிசை கொடுக்க விரும்புகின்றேன் என்று சொல்லி தன்னுடைய ஆஸ்தியில் உள்ள பல சொத்துக்களை அவர் எழுதி கொடுக்கின்றார். பல கோடிக்கு அது பெறும். ஆனால் அமெரிக்க நாட்டிலிருந்து வந்த அந்த இளைஞனுக்கோ மிக கடும் கோபம். தாத்தாவை திட்டுகிறான், எனக்கு மாத்திரம் நீங்கள் சரியாக கொடுக்கவில்லை என்று எண்ணுகிறான். நான் நாளைக்கு உன்னை வந்து பார்க்கிறேன் என்று சொல்லி அவனுடைய வீட்டிற்கு வந்து பார்க்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சம்பவங்கள் பல்வேறு விதங்களில் நடைபெறுகின்றன. அடுத்த நாள் கணவன் மனைவியுமாக வயது முதிர்ந்த அந்த தகப்பனார் வீட்டிற்கு சென்று அந்த தன்னுடைய பேரனோடு பேசி சமரசம் பண்ணி அதை முடிக்க விரும்பினார். ஆனால் அவனோ மிகுந்த கோபம் உள்ளவனாய் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தன்னுடைய தாத்தாவை குத்தி கொலை செய்து விட்டார். எவ்வளவு சிறந்த படிப்பு, உயர் தேசத்தில் சென்று வந்து எவ்வளவோ காரியங்களை கற்றுக்கொண்டு வந்தாலும் கோபத்தினால் பாவம் செய்து விட்டதை பார்க்கும். இன்றைக்கு சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கோபத்தினால் அநேகர் தங்களுடைய வாழ்வின் நன்மைகளை இழந்திருக்கின்றார்கள். தேவனின் அன்பை இழந்திருக்கின்றார்கள். ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே, நீர் என்னை வனைந்து கொள்ளும், உம்முடைய கரத்தில் நான் சிறந்த பாத்திரமாக வனைய என்னை முழுமதியாக தருகிறேன், என்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, நீர் விரும்புகிறபடி என்னை வனைந்து கொள்ளும் என்று சொல்லி அவருடைய கரத்தில் நம்மை வனைய ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் நம்மை சிறப்பாய் வனைவார். அவர் ஒரு நாளும் தீமை செய்கிறவர் அல்ல. அவர் படைத்த படைப்புகள் அத்தனையும் இன்றும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய், இன்றும் கண்ணுக்கு இதமாக இருக்கிறது. பள்ளத்தாக்குகள், லீலி புஷ்பங்கள், மலைகள், குன்றுகள் என்றெல்லாம், ஆறுகள், அருவிகள் என்றெல்லாம் பார்க்கும் பொழுது எத்தனையா எத்தனையாய் ஆம், அந்த படைப்பின் நாயகரிடத்திலே நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் சுபாவங்கள் மாறும். புது வெற்றியை, புது வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. கோபத்தினால் எத்தனையோ நன்மைகளை இழந்து போன பிள்ளைகள் உண்டப்பா. தன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை இழந்தவர்கள் உண்டு. பிதாவே, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சுபாவம் உண்டாகட்டும். உம்மிலே அவர்கள் பலன் கொள்ளட்டும். ஆண்டவரே, நீர் அவர்களை புதிதாய் வனைந்து விடும். உம்முடைய சாயலாய் நீர் அவர்களை பலப்படுத்தும். கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இழந்து போன உம்முடைய சாயலை அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பரம தகப்பன், எங்கள் குயவன், நீர் அவர்களை சரியாய் நேர்த்தியாய் வனைகிறவர் அல்லவா? அப்படி நீர் அவர்களை வனைந்து கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக சமாதானம் தங்கி இருப்பதாக இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.